இங்க பாரு நண்பர்களே, கஞ்சி வெங்காயத்தையும் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு சாப்பாடு, அந்த மாதிரி சாப்பாடு எங்கேயும் கிடையாது. என்னடியே அது என் சொர்ண கையில் சமைச்சானா அந்த மாதிரி சாப்பாடு கிடையாது.
சரி, ரெண்டு வாய் அடி போடுங்க.
நான் என்னது 1002 மசாலா 1002 சிக்கன் இது போடலாம், இது மாதிரி கருவாடு.
ஆமாம், உங்களுக்கு பிடிக்கும் நான் செஞ்சுட்டு வந்தேன். இந்தாங்க.
அட மக்களே இங்கே பாருங்க, கருவாடு சூள மீனை ஓ போடுங்க. இந்த மாதிரி கருவாடு சாப்பாடு கஞ்சி நான் வாழ்க்கையில் சாப்பிட்றதில்ல. ஏய் இப்படி கொஞ்ச நேரம் இப்படியே வச்சுட்டு உட்காந்துரு.
என்ன
என்ன சொல்லாம கொண்டாந்துட்டாங்க.
நண்பர்களே, நல்லா பாருங்க. என் மச்சானுக்கு கஞ்சி பிடிச்ச கருவாடும் கொண்டு வந்திருக்கேன். இன்னும் நம்ம மச்சானை ஆளை காணோம். மச்சான் மச்சான், என்ன நம்ம மச்சானை காணோம்? என்ன மச்சான், எங்க போனீங்க?
உனக்கு வீடு தண்ணி இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு ஏண்டி இந்த வெயில்ல வேகாத வெயில் எதுக்குடி இப்போ தூரம் வர காட்டு தடியே?
ஆ,
ஆ
என்ன மச்சான், உங்களுக்கு பிடிக்கணும் கருவாடு குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன்.
என்னது கருவாட்டு குழம்பு கொண்டாந்துருக்கியா?
கருவாடு குழம்பு இல்லை, கருவாடு பொரிச்சு கொண்டு வந்திருக்கேன்.
பரவாயில்ல, கருவாட்டு குழம்பு மாதிரி.
கஞ்சி இந்தாங்க.
சரி வயிறு வயிறு உட்காரு, தைரி கை கழுவிக்கிறேன் கொஞ்சம் தண்ணி.
சீக்கிரம் கையை கழுவிட்டு வாங்க.
நான் கை கழுவிட்டா கை கட்ட போச்சு, சரியா போச்சு.
ம், லைட்டாக கையை கழுவிட்டு வாங்க.
நண்பர்களே இங்கே பாருங்க, இன்றைக்கி நாங்கள் விவசாயம் பண்ணிட்டோம். விவசாயம் பண்ணுறதுல அப்படி ஒரு திருப்தி எங்களுக்கு மனசுக்குள்ள. என்னடியே நண்பர்களே, நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் ஏசி ரூமில் உட்காந்து குழு குழுன்னு இருந்தாலும் இந்த விவசாயத்தை பண்ணுற மாதிரி எந்த ஒரு இது கிடையாது. என்னடி நல்லா தானே?
சரி, ஆ சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
சரி இரு, நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இன்னைக்கு கஞ்சி கருவாடு சாப்பிட போகிறோம். அருமையான சாப்பாடு. இந்த மாதிரி கஞ்சி கருவாடு சாப்பாடு நாங்கள் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல.
இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச கருவாடு. இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச கருவாடு.
எனக்காக சொர்ணா கையால் சமைச்சு கொடுத்துருக்கா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் கருவாடு.
உட்காரி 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 சாப்பிட்ருவோம். உட்காரி அப்பா இரு, நான் காலையில் பிடிச்சி எங்கடி சாப்பிட்டேன், உனக்காண்டி கஷ்டப்பட்டுட்டு வெயிலில் வேகாத வெயிலில் என்னடி பண்ணுறது? என்னடி சாப்பாடு கொண்டதா?
கஞ்சி.
ஹே கஞ்சி காக்கா கஞ்சி இது மாதிரியே அடா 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 நல்ல சாப்பாடு. இங்கே பாரு நண்பர்களே, கஞ்சி வெங்காயத்தையும் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு சாப்பாடு, அந்த மாதிரி சாப்பாடு எங்கேயும் கிடையாது. என்னடியே அது என் சொர்ண கையில் சமைச்சானா அந்த மாதிரி சாப்பாடு கிடையாது.
சரி, ரெண்டு வாய் அடி போடுங்க.
நான் என்னது 1002 மசாலா 1002 சிக்கன் இது போடலாம், இது மாதிரி கருவாடு.
ஆமாம், உங்களுக்கு பிடிக்கும் நான் செஞ்சுட்டு வந்தேன். இந்தாங்க. செஞ்சு
அட மக்களே இங்கே பாருங்க, கருவாடு சூள மீனை ஓ போடுங்க. இந்த மாதிரி கருவாடு சாப்பாடு கஞ்சி நான் வாழ்க்கையில் சாப்பிட்றதில்ல. ஏய் இப்படி கொஞ்ச நேரம் இப்படியே வச்சுட்டு உட்காந்துரு.
என்ன
என்ன சொல்லாமல் கொண்டாந்துட்டாங்க.
கடிச்சிடுங்க,
என்ன இந்த மாதிரி கஞ்சி சாப்பாடு
வாயில கடிச்சிடுங்க. ஒரே இல்லை மச்சான், சட்டி போடுயா.
சட்டிலாம் போடுற பழக்கம் இல்லை எனக்கு. நண்பர்களே, நாங்களும் கடை கூட வாங்கி இந்த டைம் ரெண்டு விவசாயம் பண்ணிட்டோம். வருஷத்துக்கு ரெண்டு விவசாயம் தான் பண்ணுவோம். வானம் பார்த்த பூமி தான் நாங்கள். இந்த மாதிரி அது கொடுக்குறது தான் எங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. என்னடி கஷ்டப்படுறோம், ஏதோ கடவுளை பார்த்து நல்ல மழையும் நல்லா சேமமாக பெஞ்சா நல்லா விவசாயம் பண்ணலாம்.
ஆமாம், நானும் ஏழை குடும்பம் தான்.
நீ கருவாடு தின்னது போதுண்டியே, என்னடி ஓவரம் இந்தாடி உரிச்சு குடி.
அப்போ நீங்கள் சாப்பிடுங்க. மழையே சரியா பெய்யல, அதுக்குள்ள விவசாயம் பண்ணிட்டீங்களா?
என்னடி பண்ணுறது?
ம்
என்ன இருந்தாலும் மழை முன்னாடியே சேமமாக இது விரைச்சி வச்சாடி மழை வரும்.
ம் சரி, ரெண்டு வாய் அடி போடுங்க.
அதான் பெஞ்சான் அள்ளி போட்டு தான் நிற்கிறேன். அதான் அதான் அதான்.